சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
கிறிஸ்துனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஆகவே நாங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்காமல் இருக்க முடியவில்லை என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன அந்த அன்புக்கு உரியவர்களாக நம்மையும் அழைத்து தம்முடைய அன்பின் பாதையில் நடத்தி கொண்டிருக்கிற தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். அவருடைய அன்பு நம்மை தேடி வந்தது. அந்த அன்பு நம்மை சந்தித்து ரட்சித்து நம்மை தேவனுடைய குடும்பத்துக்குள்ளே இணைக்கிறதுக்கான சகல காரியத்தை செய்து முடித்தது என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். இதுவரைக்கும் இந்த மறுரூபமாதலின் செயல்பாட்டினுடைய மனம் திரும்புதலின் முக்கியத்துவத்தை குறித்தும் அந்த படி அது எப்படி நடத்தப்பட வேண்டும், எப்படி அது அனுபவ ரீதியாக கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை குறித்தும் பார்த்து கொண்டு வந்தோம். இப்பொழுதும் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது அடுத்த ஐந்தாவது படியாக பந்தய பொருளுக்காக நாம் எப்பொழுதுமே யுத்தம் செய்ய வேண்டும், போராட வேண்டும், சண்டையிட வேண்டும், ஜெயிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கிற அடுத்த காரியத்தை உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நமக்கென்று ஒரு பந்தய பரிசு வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஓட்டத்தை ஓடி முடிக்கிற பொழுது அந்த பரிசை பெறுகிறவர்களாக தேவன் நமக்கு எல்லாவற்றையும் முன்னதாகவே அறிவித்து அதை தெரிய பண்ணிவிட்டார். ஆனால் இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை எப்படின்னா, கிறிஸ்தவ வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்டாங்க, ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு சொல்கிறாங்க, நாங்களும் சர்ச்சுக்கெல்லாம் போகிறோம், பைபிள்லாம் படிக்கிறோம் அப்படின்றாங்க. ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த பந்தயத்தில் ஓடுகிற நாம் முடிவிலே பரிசை பெற வேண்டும், ஜீவ கிரீடத்தை பெற வேண்டும். அவர் வைத்திருக்கிற சகல பரிசுகளையும் எனக்குரியதாக நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் கைகளை நான் பெறுகிற பொழுது அந்த சந்தோஷத்தில் நான் பங்கெடுக்க வேண்டும் என்ற அந்த காரியத்தை குறித்து தெரியாத கூட்டம் இருக்கிறார்கள். தெரிந்தாலும் அதை அலட்சியம் பண்ணிவிட்டு ஏதோ எல்லாரையும் போல ஒரு பாரம்பரிய வாழ்க்கை இந்த நிலைமையில மாறுவதற்கான சத்தியத்தை தான் அடுத்த படியில் உங்களோடு கூட பேச போகிறேன். அவை உங்களுக்குள்ள ஒரு நோக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக எனக்காக ஒரு பரிசு காத்து கொண்டிருக்கிறது. அவர் கொடுக்கவிருக்கிற அந்த பரிசு அது நித்திய நித்தியமாக நிற்கப் போகிற ஒரு பரிசு. ஒரு முறை பெற்றுவிட்டால் அது நித்தியத்துக்கும் நிற்கப் போகும். ஒரு முறை அதை இழந்துட்டோம்னா அதுக்கப்புறம் அதை எப்போவுமே பெற முடியாது என்ற ஒரு காரியத்துக்காக பந்தய பொருள், ஒரு ஓட்ட பந்தயத்தில் ஓடுறவங்க பரிசை பெற வேண்டும், அந்த முடிசூட்டப்பட்டு எல்லாருக்கும் முன்பாக கௌரவிக்கப்பட்டு பாராட்டப்பட வேண்டும் என்று சொல்லித்தானே ஓடுவாங்க. இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதும். ஏதோ நான் ரட்சிக்கப்பட்டேன், பாவம் மன்னிக்கப்பட்டேன், பரலோகத்துக்கு போயிடுவேன் என்று சொல்லி அல்ல. இந்த பூமியில் வாழுகிற பொழுதே நாம் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறோம். அந்த ஓட்டப்பந்தயத்தை ஓடுகிற விதம், ஓட்டப்பந்தயத்தில் ஓடுவதனுடைய நோக்கம், ஓட்டப்பந்தயத்தில் ஓட வேண்டியனுடைய வேகம், ஓட்டப்பந்தயத்தில் ஓடும் பொழுது வருகிற எல்லா தீமையான காரியங்களையும் கவனிக்காமல் திசை திரும்பாமல் நோக்கத்திலே சரியாக என்று ஓடுதல், இந்த வெளிச்சத்தை ஆவியானவர் நாம் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று உற்சாகப்படுத்துகிறேன். இந்த வாழ்க்கையிலே நாம் உத்தமமானவைகளை ஒப்புக்கொள்ளத்தக்கதாக நம்முடைய அன்பு அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகம் அதிகமாய் பெருகுவதாக.
எதிர்பார்ப்போமாக. தேவனுக்கு மகிமை உண்டாகிற, தேவனுக்கு துதி உண்டாகிற காரியங்கள், கிறிஸ்துவனால் வருகிற நீதியின் கனிகளாலே நாம் நிறைந்தவர்களாக வாழுதல், கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களாக இடரலற்றவர்களாக இருக்கத்தக்கதான காரியங்களை இந்த வரும் போகிற பாடங்களிலே கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுப்பாராக. இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதை குறித்த ஒரு ஜெபத்தை பிலிப்பியரிலே 1ஆவது அதிகாரத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சபைக்கு எழுதியிருக்கிறார். அந்த காரியத்தை தான் இப்போ உங்களுக்கு சொல்லுகிறேன். கிறிஸ்துவின் நாள் என்ற ஒன்று வருகிறது. அந்த நாளிலே நாம் இடரலற்றவர்களாகவும் துப்புரவானவர்களாகவும் காணப்பட கர்த்தர் நமக்கு கிருபை கொடுப்பாராக. பரிசுத்த ஆவியானவராக எங்களுக்குள்ளே தங்கி உலாவிக் கொண்டிருக்கிறவரே, கற்றுக் கொடுத்து நினைப்பூட்டி எங்களை உருவாக்குகிறவரே, எங்களை வளரச் செய்கிறவரே, இந்த நாட்களிலே எங்களுக்காக இந்த கிறிஸ்தவ ஜீவியம் என்பது ஏதோ எல்லாரையும் போல சாதாரணமாக வாழ்ந்துக்கிற ஒரு பொது வாழ்க்கை அல்ல, மாறாக இது ஒரு ஓட்ட பந்தயம். அந்த பந்தயத்தில் நாங்கள் பரிசை பெற வேண்டும் என்ற நோக்கத்தை குறித்த வெளிச்சத்தை தொடர்ந்து நம்முடைய பிள்ளைகளாக எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. அந்த நோக்கத்திலே வளர்ந்து செயல்பாட்டத்திலே வளர உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.